அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் அமைகின்றது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ஞானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலக நகர்வு நிகழ்ச்சியில் நாங்கள் இதுவரையில் அறியாத ஒரு நிறுவனத்தினுடைய பெயர் deepseek. அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக உலகம் பூராவும் ஊடகங்கள் எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றப் போகின்ற என்ற விடயங்களை எடுத்து வந்திருந்தார்கள். அதில் முக்கியமாக ஓப்பன் ஏஐ, சாட் ஜிபிடி என்ற அந்த நிறுவனம் தான் முதலில் எல்லா விடயங்களையும் வெளியிட்டு வந்தார்கள். அது தொடர்பாக பெரிய ஆரவாரம் எல்லாம் எடுத்தார்கள். உலகத்தில் பெரிய மாற்றங்கள் வரப்போகின்ற என்று செயற்கை நுண்ணறிவை தயாரித்த சிப் உண்டு. அதை வந்து தயாரிக்கின்ற நிறுவனம் என்விடியா என்பது. என்விடியா என்ற அந்த நிறுவனம் நான் நினைக்கின்றேன் ஆறு மாதத்துக்கு முன்னதாக அவருடைய பங்கு சந்தையில் த்ரீ ட்ரில்லியனை எட்டிய செய்திகளையும் பார்த்திருந்தேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்பு நிறைய குழப்பங்கள், நிறைய ஆரவாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் deepseek ஒரு குண்டை போட்டு விட்டிருக்கிறார்கள் போல் இருக்கின்றது. அரசு அவர்களிடம் கேட்போம், இந்த deepseek என்பவர்கள் யார், இவர்கள் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் என்று. வாருங்கள் அரசு அவர்களே கூறுங்கள்.
உண்மைதான். அதாவது திங்கட்கிழமை, இந்த திங்கட்கிழமை ஒரு இரத்த களரி என்றுதான் கூறலாம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு. அதாவது இந்த டெக்னி டெக் டெக்னாலஜிக்கல் பங்கு சந்தை ஒரு மிகப்பெரிய அமெரிக்காவின் வரலாற்றிலேயே மிக கடுமையான வீழ்ச்சி அடைந்தது என்று கூறுகிறார்கள். டோட்டலாக, அதாவது மொத்தமாக எல்லா நிறுவனங்களும் இழந்தது கிட்டத்தட்ட ஒன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் டாலர்கள் என்று கூறப்படுகின்றது ஒரு ஒரு நாளுக்கு. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏஐயில் மிக அந்த சிப்ஸ் மேனுஃபேக்சரிங்கிலும் அதில் முன்னணியாக நின்ற நிறுவனம் வந்து என்விடியா, அது இந்த இழப்பு மட்டும் அறுநூறு மில்லியன் அறுநூறு பில்லியன் டாலர்கள் என்று கூறப்படுகின்றது. அது இந்த இழப்பு மட்டும் இன்னும் பெருமளவில் அது இழப்புகள் ஏற்படலாம் என்று கூறப்படுகின்றது. இந்த இதற்கு பின்னணியில் இருப்பவர் வந்து ஒரு நாற்பது வயதான லியாங் வெங் பெங் என்ற அவர் அவர்தான் இதனை வடிவமைத்தது. அவர் ஒரு என்ஜினியர் என்று கூறப்படுகின்றது சீனாவில் இருந்து. ஆஹ் இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த உயர் தொழில்நுட்பம் தொடர்பான தகவல்களை இப்போது பேட்டன் பண்ணும் போதோ அல்லது பப்ளிஷ் பண்ணும் போதோ பல தகவல்களை தாங்கள் இருட்டடிப்பு செய்துவிட்டு தான் செய்வதென்று, முன்னே போல பெருமளவில் விடுவதில்லை என்று சொல்லியும், ஆனால் தகவல்கள் டேட்டா சோர்ஸை அவர் எங்கிருந்து எடுத்தார் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இப்ப வேறு வெவ்வேறு ஆட்கள் கதை பேசும்போது கூறுகிறார்கள், நார்மலா எடுக்கலாம், இவர்கள் இந்த இப்ப ஜிபிடி சாட் அதாவது ஓப்பன் ஏஐயிலிருந்து எடுக்கலாம் என்றுதான் கூறப்படுகிறது. ஆனால் இதுல ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இவர்கள் கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு வடிவமைத்த இந்த ஓப்பன் ஏஐ ஜிபிடி சாட்டையும் அவர் அஞ்சு தசம் ஆறு மில்லியனுக்குள் செய்து முடித்து விட்டார். இப்ப இவர்கள் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் சிப்ஸை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் deepseek வந்து ரெண்டாயிரம் சிப்ஸை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். எனர்ஜியும் குறைவாகத்தான் பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் இப்ப அதை பிரித்து ஐந்து பில்லியன் என்றும் போது ஐயாயிரம் மில்லியன், ஆனால் இவருடைய பெறுமதி அஞ்சு தசம் ஆறு மில்லியன் என்றால் ஜீரோ பாயிண்ட் ஒன் பெர்சன்ட் என்னும் போது இந்த கட்டியமைக்கப்பட்ட பங்கு சந்தைகள் அனைத்தும் தர தரமட்டமாகிவிட்டன. உடனே அதாவது இந்த இந்த செய்தி வந்தவுடனும் எல்லோரும் அவசரப்பட்டு விற்க வழிக்கிட்டு விட்டார்கள் தங்கள் பங்குகளை. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போனது. அப்ப இதுல கிட்டத்தட்ட ப்ளூம்பர்க் கொண்டை கூறியிருக்கின்றது, அமெரிக்காவின் அஞ்சூறு செல்வந்தர்கள் ஒரே நாளில் நூற்றி ஆறு பில்லியன் டாலர்களை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். இது இது இப்ப அமெரிக்காவை தளமாக கொண்ட நிறு தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, ஜப்பான் தொழில்நுட்ப நிறுவனங்களாக இருக்கலாம், ஏனைய ஆசிய நாடுகள் பல நாடுகளின் கடு கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றன. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப ஓரக்கிள் என்ற நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு பில்லியனை இழந்திருக்கின்றது. ஆப்பிள் கூட ஆப்பிள் இருபது பில்லியனை இழந்திருக்கின்றது. டெல் பதிமூன்று பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது. பைனான்ஸ் பன்னெண்டு பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது. அதே போல புரோட்காம் என்ற ஒரு நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட பதினேழு வீதம் இருநூறு பில்லியனை இழந்திருக்கின்றது. அதே போல இப்ப சூப்பர் மைக்ரோ கம்ப்யூட்டர் அது வந்து கிட்டத்தட்ட எட்டு தசம் ஏழு பில்லியன் பெர்சன்டேஜ் அதன் ஷேர் வந்து விழுந்திருக்கின்றது. அப்ப என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் அதாவது மேற்குலக நாடுகள் இந்த ஓப்பன் ஏஐ டெவலப் பண்ணி வெளிநாடுகளுக்கு அதனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு அதனை ஏற்கனவே செலவு மிக்கதாக காட்டி அதையிலிருந்து வருமானம் தேடுவதற்காக உருவாக்கப்பட்ட பபுள் என்றுதான் கூறுகிறார்கள். அதை உடைத்து விட்டார். அப்ப அதை உடைத்தது வந்து இப்ப இந்த நீங்கள் என்னென்று உள்ளத்தில் செலவழித்த நீர்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இதே இதே இவர்கள் ஏனைய நாடுகளுக்கு ஒரு தாங்கள் ஒரு ஜம்பவான்களாக காட்ட வலிக்கிட்டதுதான். இப்போ இப்போ உதாரணமா நீங்கள் பார்க்கலாம், ட்ரம்ப் வந்தவுடன் ஏஐ இந்த அபிவிருத்திக்கு அஞ்சூறு பில்லியனை ஒதுக்கி இருந்தார். அப்ப ஆனால் அந்த அஞ்சூறு பில்லியனை அவர் ஒதுக்கின உடனேயே ஓரக்கல் நிறுவனத்தின் தலைவர் உடனடியாக சொல்லிவிட்டார், நாங்கள் புற்றுநோய்க்கான மருந்தை இந்த ஏஐயின் உதவியுடன் கண்டறிவோம். நான் அந்த மருந்து வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இந்த ஏஐயின் உதவியுடன் உடனடியாக ப்ரொடியூஸ் பண்ணலாம். அந்தந்த பர்சன், இப்ப எந்த டிஎன்ஏ என்று சொன்னால் எனக்கேற்ற மருந்து வரும். இப்ப அந்த வேக்சின் வந்து கொமனா இருக்காது, உலகத்துல உள்ள அத்தனை மக்களுக்குமான ஸ்பெசிபிக் யூனிக்காக இருக்கும் என்று கூறியிருந்தார். அப்ப அதாவது ட்ரம்ப் ஒதுக்கின அஞ்சூறு பில்லியனையும் அமெரிக்காவை விட்டு போக விடாமல் அதையும் அமெரிக்காவுக்குள் முடக்கி அதை வைத்து உழைப்பது தான். ஆனால் இப்ப இப்ப மற்ற இப்ப என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இனி அதாவது இவர்கள் இந்த ஏஐ டெவலப் பண்ணி மிக செலவு மிக்கதாக காட்டி அதை உலகத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண வெளிக்கிடுற நேரத்துல இது இலகுவாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் என்று சீனா நிரூபித்து விட்டது. அப்ப இனி பல நிறுவனம், இது ஒரு பெரிய ஒரு புயர் புரட்சியா வரும் என்று சொல்கிறார். ஏனென்றால் பல நிறுவனங்கள் இனி இலகுவாக மாறிவிடும். ஏனென்று சொன்னால் இது இலகுவானது. இப்ப point zero point one percent அவங்களோட செலவும் இவங்களோட செலவும் ஒன்று ஒப்படைக்கின்ற மசீவான, அதுதான் அந்த உலகத்தை அதிர்ச்சிக்கு ஆற்றியது. அந்த கிட்டத்தட்ட நீங்க கூறியது போல என்விடியாவின் பெறுமதி வந்து ரெண்டு தசம் ஒன்பது ட்ரில்லியன் டாலர்கள். கிட்டத்தட்ட இந்தியாவின் டோட்டல் ஜிடிபி ஒரு சிறு ஒரு நிறுவனம் என்று சொல்லிக்க, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுதான் அது இந்த பெறுமதி வந்து இருநூற்றி முப்பத்தி ஒன்பது வீதம் அதிகரித்திருந்ததாக கூறு கூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டுமே அப்படி அதிகரித்திருந்தது.
ம்.
ஆனால் இப்ப சீனாண்ட தொழில்நுட்பத்தை பொறுத்தவரையில் இவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், அவர்கள் பல தொழில்நுட்பங்களை திருடுவதென்று சொல்லி. ஆனால் இப்ப ஓப்பன் சட்ட ஜிபிடி சட்டாக இருக்கலாம், ஓப்பன் ஏஐ ஆக இருக்கலாம், அதிலிருந்த தகவல்களை எடுத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அது எடுப்பதும் தவறில்லை என்றும் தான் கூறுகிறார்.
இல்லை, இப்ப உலகத்தில் நிறைய மாற்றங்கள் அரசுகள். இப்ப நானும் தொழில்நுட்பத்தில் பணிபுரிகின்றபடியால் ஓரளவுக்கு இது தொடர்பாக என்ன
நீங்கள் இது நீங்கள் இது தொடர்பாக கூட கதைக்கலாம்.
இல்லை இல்லை நிச்சயமாக என்னவென்றால் இப்ப நீங்க இப்ப ஓப்பன் சோர்ஸ் என்று சொல்லும் பொழுது முன்னராக இப்ப ஒரு ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னதாக இப்ப சுமார் உதாரணத்துக்கு ஐபிஎம் எடுத்தீர்கள் என்றால் அவர்கள் உருவாக்கம் எல்லாமே பூட்டி வைத்திருப்பார்கள். அதற்கு ஒரு உகந்த அவர்களுடைய பெருமிதியோடு தான் அந்த விடயங்களை எடுக்கலாம். ஆனால் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி வர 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 நிறைய நிறுவனங்கள் இன்னும் வேறு வேறு நிறுவனங்களோடு தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்றபடியால் ஏபிஐ என்று அப்ளிகேஷன் ப்ரோசஸ் இன்டர்ஃபேஸ் என்று அதை இலகுவாக தொடுத்து அதனூடாக தகவல்களை பரிமாறுவதற்கு வசதிகளை ஏற்படுத்தும் பொழுது அதனூடாக இந்த ஓப்பன் சோர்ஸ் இப்பொழுது விட்டுவிட்டார்கள். அதாவது தங்களிடம் இருக்கின்ற தரவுகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று. சீனாவை பொறுத்த மட்டும் அவர்கள் அதை எடுத்து அதிலிருந்து அவர்கள் மேலே ஒரு கட்டம் சென்று விட்டார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால் இந்த deepseek என்ற நிறுவனம் ஒரு ஸ்டார்ட் அப், இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு நிறுவனம் இப்படி உலகத்திலேயே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி one point two trillion dollars மார்க்கெட்டை அழித்து ஒழித்திருக்கின்றது என்றால் பாருங்கள் இந்த தொழில்நுட்பத்தினுடைய பலம் எங்கே இருக்கின்றது. நாங்கள் ஓப்பன் ஏஐ அதனுடைய சாட் ஜிபிடி வந்த பொழுது கூறியிருந்தோம், உலக பரப்பில் வாழுகின்ற முறைகளை மாற்றப் போகின்ற என்ற விடயங்களை நாங்கள் அடிக்கடி உயிரோடை தமிழ் வானொலியில் பேசியிருக்கின்றோம். நல்ல முறைகள் எல்லாம் இருக்கின்றது. அது இப்ப நீங்கள் கூறியது போல் இவ்வளவு தொகை பணத்தை கொடுத்து எல்லா நிறுவனங்களும் அந்த தொழில்நுட்பத்தை வாங்க வேண்டி இருக்கும். இப்ப இவர்கள் வந்தபடியா அவர்களுக்கு அந்த வர வேண்டிய வருமானம் இல்லாமல் போக என்பதுதான் இப்பொழுது இந்த நடந்த புரட்சி, நேற்று நடந்த டெக்னாலஜி புரட்சி என்று தான் இதை சொல்லலாம் இல்லையா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப ஒயிட் ஹவுஸ் வந்து ஏஐக்கும் கிரிப்டோ கரன்சிக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு அட்வைசரை போட்டிருந்தார். அட்வைசரை போட்டிருந்தார் டேவிட் சக் என்று சொல்றது.
ஆஹ் அவர் கூறியிருக்கிறார் என்னென்றால், இந்த deepseek வந்து இந்த ஏஐ ரேஸை வந்து மிகப்பெரிய ஒரு காம்படிஷனா மாத்தி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். ஆஹ் அதே போலதான் ட்ரம்பும் ட்ரம்பும் அது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இது வந்து தங்கட தங்க தாங்கள் இதுக்கு கவுண்டர் மெஷர் எடுக்கணும். ஏனென்றால் தாங் அவர் அதை தடை செய்கிறது அப்படி ஒன்றும் கதைக்கவில்லை, இதுக்கு ஈக்குவலாக தாங்களும் ஆஹ் முன்னகர வேண்டும் என்றத, அதாவது இனி மலிக்க வேண்டிய ஒரு நிலை
உடனடியாக சொன்னார் என்றால் deepseek வந்து ஒரு wake up calls for the U K U S tech firms and அங்கிருக்கிற நிறுவனங்கள் விழித்தெழுந்து நீங்கள் செயல்பட வேண்டிய நேரம் என்று.
என்று ஓ
ம்
ஓ அண்மையில் இது தொடர்பாக ஒரு ஒருவர் ஆய்வு வெளியிடும் போது போட்டிருந்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்கின்ற டெக் நிறுவனங்கள்ல வந்து கிட்டத்தட்ட சீனாவின் தொழில்நுட்ப தொழில்நுட்பவியலாளர்களின் விகிதம் வந்து ஒரு இருபத்தி ஏழு விகிதமாக இருந்தது. அமெரிக்கர்கள் முப்பத்தொரு விகிதமாக இருந்தார்கள், இந்தியர்கள் பதினேழு பதினோரு விகிதமாக இருந்தார்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீனர்கள் முப்பத்தெட்டு விகிதமாகவும் அமெரிக்கர்கள் முப்பத்தி ஏழு விகிதமாகவும் இந்தியர்கள் ஏழு விகிதமாகவும் குறைந்திருக்கிறார்கள். அப்ப அமெரிக்கா அமெரிக்காவிலேயே இந்த டெவலப்மெண்ட்ல அவர்கள் தான் கூடுதலாக, சீனா பொறியியலாளர்கள் தான் கூடுதலாக வேலை செய்கிறார்கள் என்பதையும் அவர்கள் அதுக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அப்ப இப்ப என்னென்று சொன்னால், இப்ப இதுல இப்ப இது ஒரு அதாவது சிலிக்கன் வேலிக்கு வந்து ஒரு பனிக்காக பனிக்காக போய்விட்டார்கள் என்றதுதான் அவர்கள் இந்த வாதமாக இருக்கிறது.
ம்
மற்றது சீனாவின் இந்த தொழில்நுட்பம் இனி பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஈரானோ ரஷ்யாவோ மற்றது இப்ப சவுத் சவுத் பிளாக் வந்து இலகுவாக அதை அக்சஸ் பண்ண முடியும், அவர்கள் இலகுவாக அதனை டெவலப் பண்ண முடியும். இப்ப அதுதான் அந்த சிக்கல். அப்ப இப்ப உதாரணமாக நீங்கள் உக்ரைன் போருக்கு பிறகு பார்க்கலாம், கோதுமை வயல்கள் இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் கோதுமை வயல்கள் இப்ப நாங்கள் எங்கள் கம்பெனி வந்து ஒரு கிராமப்புறம், அங்கு அப்ப நடந்துக்கு போய் நடந்து போய் பெருமளவான வயல்கள் வெறுமையாக இருக்கின்றன. அப்போ என்னோட வேலை செய்கிற ஒருவர் இங்கத்தை ஆள் அவர் தான் சொன்னார், அந்த வயல்களை செய்ய விடாமல் இருப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் காசு கொடுக்கிறது பிரெக்சிட்டுக்கு முன்னர். ஏனென்று சொன்னால் கூடுதலாக விளைவித்தால் கோதுமையின் விலை குறைந்துவிடும் உலக சந்தையில். அப்ப அதை தாங்கள் தக்க வைக்க வேண்டும் என்றால் விளைவிக்காமல் இருப்பது, ஆனால் அல்லது கடலில் கொட்டுவது. ஆனால் அதை ரஷ்யா உடைத்தது இந்த உக்ரைன் போரில். தன்னிடம் கிடந்த கோதுமையை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இலகுவாக இலவசமாக வழங்கிவிட்டது. அதே ஒரு நிலைமைதான் இப்ப இவர்கள் எல்லாவற்றையும் விலை பெரிய பூதாகரமாக ஐந்து பில்லியன் டாலர்கள் செலவழித்து இப்படி கட்டணும் என்று சொல்லும் போது ஒருத்தன் வந்து அஞ்சு மில்லியனுக்கு கட்டி கொடுக்க அது அந்த அந்த பிம்பம் உடைந்து விட்டது. அதான் அந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு ஒரு மாற்றத்தை, பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவது என்பது ஒரு சிறிய உதாரணம். நான் ஒரு என்னுடைய வேலைத்தளத்தில் எண்ணெய் வழங்கும் நிறுவனம் அவர்களோடு நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு நாளாந்தம் லெவன் பில்லியன் அலர்ட்ஸ் வந்து கொண்டிருக்கும். அதாவது அதை தாக்குவதற்கான அலர்ட்ஸாக இருக்கலாம், வேறு வேறு வடிவத்தில் அந்த அலர்ட்ஸ் வரும். ஆனால் லெவன் பில்லியன் அலர்ட்ஸை ஒரு நாளில் எத்தனை பேர் வேணும் அந்த அலர்ட்ஸை பார்த்து அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையா என்று அதை தட்டி கழிப்பதற்கு எத்தனை எத்தனை பேர் தேவை? இந்த ஏஐயை நாங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த லெவன் பில்லியன் அலர்ட்ஸ் எல்லாவற்றையும் அது ஸ்கேன் பண்ணி எல்லாவற்றையும் கொண்டு வந்து கடைசியாக சொல்லும் இந்த பத்து அலர்ட்ஸ் இருக்கின்றது, இதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும், இதில் தான் நீங்கள் உங்களுடைய முழு நேரத்தையும் செலவழிக்க வேண்டும், இதன் ஊடாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம் உங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறார்கள் என்ற விடயங்கள். பாருங்கள், ஒப்படி இதை மாற்றப் போகின்றோம் என்று சொல்லி எனக்கு தெரிந்தபடியாக இதை பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இப்ப நீங்கள் கூறியது இன்னும் ஒன்று, நாங்கள் வழமையாக உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இந்த மேற்கத்திய நாடுகள் எவ்வாறு ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள், தங்களுக்கு தேவையான விதத்தில் எல்லா அமைப்புகளையும் உருவாக்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்கள், இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளை எடுத்து பார்த்தீர்கள், தொழில்நுட்ப வளர்ச்சியினூடாக இவர்களுடைய உண்மை தன்மையை, உண்மை முகத்தை உடைத்திருக்கின்றது. இப்ப பாருங்கள், ஹியூமன் ரைட்ஸ் தொடர்பாக இவர்கள் இவ்வளவோ எல்லாம் எங்களுக்கெல்லாம் வகுப்பெல்லாம் எடுப்பார்கள், ஆனால் செய்கிறதெல்லாம் அட்டூழியம். இந்த அமைப்புகளை உருவாக்கினார்கள் எல்லாம் தங்களை பாதுகாப்பதற்கென்று நீங்கள் அடிக்கடி கூறியது எனக்கு இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல்தான் இந்த தொழில்நுட்பத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த deepseek வராவிட்டிருந்தால் எவ்வளவு கொள்ளை அடித்திருப்பார்கள் இந்த உலகம் பூரா இருக்கின்ற நாடுகள். அவ்வாறு நீங்கள் பார்க்கவில்லையா?
உண்மைதான், அதுதான். அதாவது கிட்டத்தட்ட அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் இந்த மார்க்கெட் கேபிட்டல் வந்து ஆயிரம் மடங்கு வந்து எக்ஸ் ஓவர் வேல்யூ என்றுதான் கூறுகிறார்கள்.
ம்.
உண்மையால் என்னென்று சொன்னால் அவர்கள் கொஞ்சத்தை செலவழித்து போட்டு அதை பெரிதாக காட்டுவது என்னென்று சொன்னால் விலையை அதிகரிப்பதற்கு.
அதிகமாக.
இப்ப உதாரணமா பாருங்கள், சில கேன்சருக்குரிய மருந்துகள் கூட ஒரு மருந்தின் விலை ஆயிரத்தி அஞ்சூறு டாலர்களாக அல்லது ஆயிரத்தி அஞ்சூறு பவுன்ஸ்களாக இருக்கின்றது. என்ன இப்ப இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு ட்ரக்ஸை டெவலப் பண்றதுக்கு கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் எடுக்கும் என்று சொல்லியும், அதற்கு கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் பவுன்ஸ் செலவாகும் என்று சொல்லியும், ஆனால் அதே மருந்தை இனி சீனாவோ இந்தியாவோ அங்கு தயாரிக்கும் போது அவர்கள் மிக குறைந்த விலையில் தயாரித்து விடுவார்கள் இந்த தொழில்நுட்பங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி. அதான் பிரச்சனை. இப்ப இப்ப கேன்சர் ட்ரக்ஸை பொறுத்தவரையில் ட்ரம்ப் அஞ்சூறு மில்லி பில்லியனை ஒதுக்கும் போது, ஹாஃப் அ ட்ரில்லியன், அஞ்சூறு மில்லியன் என்னும் போது ஹாஃப் அ ட்ரில்லியனை ட்ரம்ப் ஒதுக்கும் போது அதனை அப்படியே கைப்பற்றுவதற்கு ஓரக்கிள் நிறுவனமும் ஜப்பானின் ஒரு நிறுவனமும் தான் உடனடியாக வந்தது. ரெண்டும் ஒன்றுதான், ஜப்பானும் அமெரிக்காவும் தற்போதைய நிலையில் ஒன்றுதான். ஆனால் அவ்வாறு அவர்கள் அந்த கேன்சர் ட்ரக்கை டெவலப் பண்ணியிருந்தால் அதன் விலை எவ்வாறு இருக்கும் என்பதும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளின் செல்வத்தையும் அங்கு கொண்டு சென்றிருப்பார்கள். அந்த மருந்தை பயன்படுத்தியே அந்த அத்தனை செல்வங்களையும் கொண்டு சென்றிருப்பார்கள். இப்ப உணவு, நீங்கள் உணவை உணவை பார்த்தாலும் சரி, தொழில்நுட்பத்தை பார்த்தாலும் சரி, அல்லது எல்லாவற்றையும் தங்களுக்குள்ளேயே அமெரிக்கா எடுத்து விடுவதென்று. உதாரணம் பாத்தீங்கன்னா டிக்டாக் மீதான பேனை பார்க்கலாம். அப்ப என்னென்று சொன்னால் டிக்டாக் வந்து அந்த மணியை அமெரிக்காவிலிருந்து வெளியில் கொண்டு போக விட மாட்டார்கள். அப்ப டிக்டாக்கை தங்கள் அதால அல்லது அந்த டிக்டாக் உழைக்கிற காசு ஐம்பது வீதம் தங்களுக்கு வேண்டும் என்று, இல்லை என்று சொன்னால் அதை ஐம்பது பில்லியன் டாலர்களுக்கு இலோன் மஸ்குக்கு விற்கும்படி. அதாவது எல்லா ஸ்டார்பக்காக இருக்கலாம், உணவு கேஎஃப்சியாக இருக்கலாம், உணவு சந்தையாக இருக்கலாம், கோகோ கோலாவாக இருக்கலாம், தொழில்நுட்பமாக இருக்கலாம், ஏஐ ஆக இருக்கலாம், படைத்துறையாக இருக்கலாம், ஆயுதங்களாக இருக்கலாம், எல்லாம் அமெரிக்காவை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் பிரச்சனை.
ம்
அப்ப அது இப்போது தொழில்நுட்ப ரீதியாக உடையும் போதுதான் உடை உடைகிறது வேறு விடயம். ஆனால் இதற்குள் தான் உலகம் இருக்கின்றது, இவ்வளவு நாளும் இருந்திருக்கிறோம் இதற்குள் தான்.
அதுதான் நீங்கள் கூறுவது போல் சிலிக்கன் வேலி அதைத்தான் பெரிதுபடுத்தி காய்த்திருந்தார்கள். நிச்சயமாக அவர்கள் ஊடாக அந்த சிலிக்கன் வேலியினூடாக நிறைய தொழில்நுட்பங்கள் வெளிவந்தது, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்தது. ஆனால் நீங்கள் கூறுவது போல் அவர்களிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும், அதனூடாகத்தான் உலக நாடுகளில் மற்றவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று தான் இது போல இதுவரை காலமும் அவர்கள் செயற்பட்டு கொண்டு வந்தார்கள். ஆனால் தொழில்நுட்ப வளர்ச்சி இனி அதை உடைத்து விட்டது என்பது இந்த deepseek ஒரு உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு இவ்வளவு காலமும் ஏஐ என்று பேசும் பொழுது ஓப்பன் ஏஐ, சாட் ஜிபிடி என்ற நிறுவனம், சாட் ஜிபிடி என்ற அந்த செயற்கை நுண்ணறிவு தொடர்பாகத்தான் பேசினார்கள். இனி எல்லோருடைய வாயிலும் உச்சரிக்க வேண்டியது deepseek என்றுதான் கூறலாம். என்றால் சிக்ஸ் மில்லியனுக்கும் சிக்ஸ் பில்லியனுக்கும் இடையில் அவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? சரி, இது உண்மையில வரவேற்கக்கூடிய ஒரு மாற்றம் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு தொகை பணத்தை இவர்கள் தனவந்தர்கள் தொடர்ந்தும் அவர்களே இப்ப பாருங்கள், எலான் மாஸ்க் போன்றவர்கள் எல்லாம் இதில் முதலீடு செய்தார்கள் என்றால் அவர்களுக்குத்தான் அதால் வரப்போகின்ற வருமானம் அதிகரிக்கும்.
உண்மைதான் உண்மைதான். அது அவர்கள் தங்களுக்குள்ளேயே அந்த பணம் நிற்க வேண்டும், அது எந்த விதத்திலும் வெளியில் சென்று விடக்கூடாது. இப்போ ட்ரம்ப் வந்தவுடன் பார்க்கல, ஏனைய நாடுகளுக்கான உதவி திட்டத்தை நிறுத்திவிட்டார். டபிள்யூஹெச்ஓக்கு கொடுக்கிற, அதாவது உலக சுகாதார நிறுவனத்துக்கு கொடுக்கிற காசை நிறுத்திவிட்டார். ஏனென்றால் அந்த தங்கள் பணம் ஏன் வெளியில் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஒரு நிலை. இந்த உக்ரைன் போரின் பின்னர் அமெரிக்காவின் ஆயுத ஏற்றுமதி வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி முன்னூற்றி பதினஞ்சு பில்லியனை தாண்டி இருக்கிறது கடந்த வருடம். அந்த போரை பயன்படுத்தி, அதாவது அவர்களின் இப்ப ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சிலிக்கன் வேலியும் ஆயுத உற்பத்தியாளர்களும் தான் முன்வரிசையில் இருக்கிறார்கள்.
ம்
அப்ப அடுத்த அவர்களின் திட்டம் என்னென்று சொன்னால் இந்த தொழில்நுட்ப புரட்சியும் நாடுகளில் போரை ஏற்படுத்துவதும். ஆனால் அதுக்கு ட்ரம்ப் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த சீனாவின் இந்த நகர்வு வந்து ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது.
இப்படியான மாற்றங்கள் தொடர்ந்து வந்தால்தான் இந்த உலகம் ஓரளவுக்கேனும் ஒரு சமநிலை என்று சொல்ல முடியாது, ஓரளவுக்கேனும் தாக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம். இல்லை என்றால் இவர்களுடைய ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை உங்கள் ஊடாகத்தான் நான் இந்த விடயங்களை அறிந்து கொண்டேன். உயிரோடை தமிழ் உறவுகள் சார்பாக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய உலக நகர்வல் நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.